ஹாய் கைஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தாங்க இருக்கோம். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் தரிசிக்கிறதுக்காக வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome to our channel. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கோயில் விலாக் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து பௌர்ணமி கிரிவல விலாக் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. ஈவினிங் 6 o'clock போல் நாங்கள் வந்து இங்கே வந்தோம். திருவண்ணாமலை மண்ணை மிதித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறது தான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துக்கு நான் இன்றைக்கி வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தது அந்த ஃபீல் எனக்கு. இதுதாங்க பஞ்சபூத ஸ்தலத்தில் ரொம்ப முக்கியமான ஸ்தலமான அக்னி ஸ்தலங்க. இந்த கோபுரம் தாங்க வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரம். இந்த கோபுரத்துக்கிட்ட தான் நாங்கள் வந்து இறங்குனது. அந்த கோபுரத்து வழியாக தான் எல்லாம் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துகிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே வந்து கிரிவலத்துக்கு போகிறவங்க. கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு 6 o'clock மேலெலாம் க்ரௌடு அப்படியே ட்ரிபிளாக ஆகிடுங்க. அது வச்சு வெயிலில் கொஞ்சம் தெரியல. ஈவினிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியான க்ரௌடு வர ஆரம்பிச்சிடும். அந்த திருமஞ்சன கோபுரத்து வழியாக வந்தோம்னா நம்ம உள்ளே போக முடியாது. ஏன்னா வெளியே வர இடங்க பாருங்க, பேரிகேட் போட்டுருவாங்க. அது தெரியாமல் நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரத்து வழியாக உள்ளே போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் வந்து ராஜகோபுரத்து வழியாக தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு அப்புறம் தான் சொன்னாங்க. அதனால் ராஜகோபுரம் எங்கேன்னு நாங்கள் தேடி கண்டுபிடிக்க ஆரம்பித்தோம். இது தாங்க அந்த ராஜகோபுரம். இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே போக முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள் உள்ளே போனீங்கன்னா சாமிலாம் கும்பிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரிவலத்தை முடிச்சுட்டு வந்து மார்னிங் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் சஸ்மி குட்டி, தாத்தா, அம்மாச்சி எல்லாத்தையும் நாங்கள் வந்து ரூமில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான், மஞ்சுளா சிஸ்டர் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ கிரிவலம் முடித்தோன்னா மார்னிங் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இல்லைன்னா நாங்கள் ஆக்சுவலி வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வந்திருந்தோன்னா நாங்கள் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு கிரிவலம் போயிருந்துருக்கலாம். எங்களுக்கு ஃபஸ்ட் டைம்னால தெரியலை. அதனால் எங்களுக்கு ஆனால் இதுவும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. கிரிவலத்தை முடிச்சுட்டு கோயிலுக்குள்ளே போகிறது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு 7 o'clock மேலே கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணி மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு 6 o'clock பக்கம் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு 9 to 10 hours ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல் ரஷ்ஷுங்கிறனால எங்களுக்கு வந்து டைம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு.
மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 6 o'clock போல் வந்து பார்த்திங்கன்னா மலையை கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் சுற்றிட்டு கடைசியாக ராஜகோபுரத்துக்கிட்ட இங்கிட்ட வந்துட்டோங்க. இங்கே வந்துட்டு தான் நம்ம அந்த தீபம் ஏற்றி அங்கே தான் வந்து சூடை ஏற்ற முடியுங்க. ஏற்றி அங்கே சாமி கும்பிட்டு இங்கே தான் எல்லாத்து சூடையும் இந்த இடத்துல தான் போடணும். அவ்வளோ தீபம் எரியும். ஸோ அதுக்கு தான் போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல தான் போடுவாங்க தீபம் எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் போடுறாங்க. ஸோ அங்கே போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணுவாங்க அவங்களோட அந்த பார்த்திங்கன்னா 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையை. ஸோ நாங்களும் அதே மாதிரி மார்னிங் முடிச்சிட்டாங்க. ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு 8 o'clock போல் வந்து கோயிலுக்குள்ளே நாங்கள் வந்து இங்கே பாருங்கள் இந்த கோபுரம் வழியாக தான் நம்ம நைட்டு பார்த்த ராஜகோபுரம். இங்கேயே வெளியே வந்து பார்த்திங்கன்னா செப்பலெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கோயிலுக்குள்ளே போக ரெடியானோம். ஸோ கோயில் வாசல்லையே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லிங்கத்து இதோடு வந்து பார்த்திங்கன்னா நெத்தியில் போட்டுட்ருந்தாங்க. ஸோ அதனால் நாங்களும் வந்து நைட்டே நாங்கள் உட்காந்துருந்த மாதிரி பார்த்துட்டே இருந்தோம், இதை போடணுன்னு ஆசை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டர் போட்டாங்க. சஸ்மி குட்டி வந்து பார்த்திங்கன்னா அடம் பண்ணாங்க, போடவே விடலை. அதை பார்த்தோன்னே பயந்துக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சுளா தான் அவங்க அம்மாவே போட்டு விட்டாங்க. ஸோ சஸ்மி குட்டி ஒரே அடம், என்னமோ நெத்தியில் வச்சோன்னா சில்லுங்கும் வேறு, அது சில்லுன்னு இருந்ததுனால வந்து பார்த்தோன்னா பாப்பா இன்னும் அழுவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபைனலாக எப்படியாவது பாப்பாவை பார்த்துடணும், சிவனடியார் அழகாக பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வச்சுட்டாங்க. ரொம்ப அழகாக இருந்தது குழந்தைக்கு கோயில் வாசலில் திருவண்ணாமலையில் வச்சது ரொம்பவே ஹாப்பி எங்களுக்கு. ஸோ மஞ்சுளா வந்து அப்புறம் எனக்கும் வச்சுக்கிட்டாங்க. ஸோ நாங்களும் வச்சுக்கிட்டு ஸோ இதை வச்சோன்னே எங்களுக்கு இன்னும் அந்த வைப்ரேஷன் அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. மார்னிங் ப்ளசன்ட் மார்னிங்கில் நாங்கள் உள்ளே வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஃபீல். மொத மொத கோயிலுக்குள்ளே வந்தது. ஏன்னா நைட்லேருந்து உள்ளே எப்படியாவது போகணுன்னு ஆசை எங்களுக்கு. என்ன இதில் ஒரு ப்ளஸ்ஸுன்னா நைட்டு வந்திருந்தால் அவ்வளோ கும்பல் இருந்திருக்கும். மார்னிங் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் முடித்தா அடுத்த நாள் மார்னிங் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் நீட்டாகவே பார்த்துட்டு வரலாம். அவ்வளோ தூரம் போயிட்டு நைட்டோட நைட்டாக யாரும் வந்துடாதீங்க. மார்னிங் நைட்டு மாதிரி தான் இருக்கும் அடுத்த நாள் காலையிலையும் நினைக்காதீங்க. எல்லோரும் 90% வந்து கிரிவலம் வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க வீட்டுக்கு. சில பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சாமி கும்பிட்டு போவாங்க. ஸோ அதனால் மார்னிங் இருந்து கண்டிப்பாக சாமி கும்பிட்டு வாங்க, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். நம்ம க்யூவில் போகிற வழியிலே குளம்லாம் இருக்குங்க. பின்னாடி வந்து மலை, நம்ம சுற்றி வந்த மலைலாம் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வியூ பாயிண்ட்டு தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. இந்த கோயிலில் இந்த குளத்தோட இந்த வியூ பாயிண்ட்டு மலையோட ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வியூவில் அதுக்காக நான் க்யூவில் கூட கொஞ்சம் ஸ்லோவாக தான் கிராஸ் பண்ணோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த இடம். பாருங்கள் விமானம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு, அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் க்யூவில் போகிறவங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கட்லாம் கொடுப்பாங்க கோயில் நிர்வாகத்தில். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் ரொம்ப நீட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும்.
அவ்வளோதான், கீழே விழுந்துருவேன்.
அதே போல் இது வந்து பார்த்திங்கன்னா தேவாரம் பாடல் பெற்ற ரொம்ப முக்கியமான ஸ்தலம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர், திருநாவுக்கரசர் இவங்க எல்லாமே பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குது. ஸோ கோயிலுக்குள்ளே வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட 24 ஏக்கருங்க இந்த கோயில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போ போனாலுங்க நீர் மோர் பானம் கொடுத்துட்டே இருப்பாங்க. அங்கே பாருங்கள், மோருக்காக எல்லாமே கேன் கேனாக வந்து இறங்குங்க தயிர். எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்மளை கூலாக வச்சுப்பாங்க கோயில் நிர்வாகம். அவ்வளோ நீட்டாக பிஸ்கட் கொடுத்து நீர் மோர் கொடுத்து ரொம்பவே நீட்டாக வச்சுப்பாங்க. பாருங்கள், நடந்து போகிற பாதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா மேட்டில் ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. நீர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க ஓசு போட்டு. ஸோ அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு வசதிக்காக அவ்வளோ பண்ணுவாங்க. சில கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப டயர்டாக இருக்குங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஏன்னா டயர்டாகாமல் பார்த்துப்பாங்க. ஓசை போட்டு தண்ணி விட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டம்ளரில் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுவும் ஒரு அண்ணாலாம் வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் can இருக்கா கொடுங்க ஊற்றி தரேன்னு சொன்னாங்க. ஸோ எவ்வளோ வேணாலும் தருவாங்க.
பாப்பா அங்க பாரு.
அதே போல் இந்த கோயிலில் வந்து கரும்பு தொட்டில்னு ஒன்று இருக்குங்க. குழந்தை இல்லாதவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் போகும்போது பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டு போவாங்க. ஸோ அதே போல் அந்த கிரிவலம் போயிட்டு வந்து அடுத்து வந்து அவங்களுக்கு குழந்த பிறந்துச்சுன்னா அதே மாதிரி அந்த கிரிவலம் அதே மாதிரி போயிட்டு வந்து கரும்பு தொட்டிலில் குழந்தைய போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க அண்ணாமலையார்கிட்ட. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் பிரகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கலாம். மூலவர் சன்னதிக்கிட்ட மட்டும்தான் வீடியோ எடுக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்து இந்த கியூ இதை எல்லாமே உங்களுக்கு ஓரளவு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. அந்த கோயில் நிர்வாகத்தில் இது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா கோயில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கேமராவிலேருந்து லக்கேஜில் எல்லாமே வாங்கி வச்சுக்கிறாங்க. பட் இந்த கோயிலில் அந்த மாதிரியான ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. நைட்டு பௌர்ணமினால் நடந்த பூஜை செட்டப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது. முன்னாடி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த சங்கு பூஜைலாம் அங்கே பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப பாருங்கள், ரொம்ப விசேஷம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சங்கு பூஜைலாம். சஸ்மிக்குட்டி எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, உண்டியில் பார்த்தா போதும், யார்கிட்டையாவது காயின் சில்லறை வாங்கி கண்டிப்பாக வந்து உண்டியலில் காணிக்கை செலுத்திடுவாங்க. சஸ்மிதா வந்த வேலையில் தெளிவாக இருப்பாங்க. அவங்க வர்றது இதுக்கு தான். அவ்வளோ சந்தோஷமாக அந்த உண்டியலை பார்த்தாவே போதும், எல்லா உண்டியலையும் காணிக்கை செலுத்திடுவேம்பாங்க. ஃபைனலாக நம்ம அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டேங்க. ரொம்ப சந்தோஷங்க. பல வருஷ கனவு நிறைவேறிடுச்சு.
அதான் போகிறாங்களே எல்லாம்.
ஆனால் சஸ்மி குட்டியை கோயில் ஃபுல்லாக தூக்கிட்டு சுற்றினது அவங்க சித்தி தாங்க. க்யூவில் ஃபுல்லாக தூக்கிகிட்டே தான் சுற்றினாங்க. கோயில் நாங்கள் வெளியே வர வச்சுமே.
அம்மாட்ட போய் காசு வாங்கிட்டு
சஸ்மி குட்டியை சித்திக்கிட்ட விட்டுட்டு நாங்கள் எவ்வளோ ஹாயாக ரிலாக்ஸ்டாக வந்துட்ருக்கோம், நீங்களே பாருங்கள்.
சுஸ்மிதா ஏன் அடிச்சுட்டு நிற்குது?
முக்கியமான சந்நிதிங்க. நான் எந்த கோயிலையுமே பார்த்ததில்ல. சித்திரகுப்தருக்கு சந்நிதி நான் இங்கே தாங்க பார்த்தேன். ஸோ கண்டிப்பாக அந்த தரிசனம் எனக்கு ரொம்ப கிடச்சிது. நீங்களும் பாருங்கள். அடுத்து நம்ம வெயிட் பண்ணி தரிசிக்க வேண்டிய முக்கியமான சந்நிதி வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையாரோட மனைவி உண்ணாமலை அம்மன் தாயை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அடுத்த க்யூவில்.
ஏய் எங்க தெரியலடே. ஏய் அதில் போடு, அதிலே போடு, அதில் போடு, இதுலயே போடுறேன்.
ஏய் இதான் கரெக்டு. போட்டு பைத்தியக்கார ஆக்கிட்டு.
எடுத்துருவான்.
இந்தாடா டேய் இரு. வாடா வாடா வா வா. வாடா அப்படியே அப்படியே போடு.
எடுக்க முடியல அதையும்.
ஸோ ஃபைனலாக நம்ம அம்மன் சந்நிதியும் தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. திருநீர்லாம் வச்சுட்டு பாப்பா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எல்லா உண்டியிலையுமே பாப்பாவோட காசு ஒன்று இருக்குங்க. ஸோ எல்லாம் தரிசித்து முடிச்சிட்டோம். ஸோ வெளியே வந்தோம்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக கொஞ்சம் க்ரீனிஷாக குட்டி குட்டி பார்க் மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம வெளியே வர வேண்டியது கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா திருமஞ்சன கோபுரம். அது வழியாக தான் நம்ம வெளியே வரணும், ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போயிட்டு. ஸோ இப்போ நம்ம அந்த கோபுரத்து வழியாக தான் வெளியே போக போகிறோம். அதுக்கு தான் நாங்கள் போய்கிட்டுருக்கோம்.
4 கிலோமீட்டர் கால்வாசி இருக்கு.
சஸ்மிதா.
பக்தர்களுக்கு வெயில் தெரியாமல் இருக்க என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அவ்வளோ நடவடிக்கையும் எடுத்திருப்பாங்க கோயில் நிர்வாகம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டியிலேருந்து அந்த மக்களுக்கு எந்த சிரமமுமே பக்த கோடிகளுக்கு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ரொம்ப இந்த கோயில் நிர்வாகம் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க. 260 கோடி வருஷம் பழமையான நம்ம கிரிவலம் சுற்றி வந்த அந்த மலையை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யுகத்துலேயுமே ஒவ்வொரு அவதாரத்தில் இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. தங்க மலையாக ஒரு யுகத்தில் இருந்துச்சு, அடுத்து மாணிக்க மலையாக ஒரு யுகத்தில் இருந்துச்சு, அடுத்து இப்போ வந்து கலியுகத்தில் கல்மலையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிவனே அவதாரமாக அந்த மலையில் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நம்ம கிரிவலமே அந்த மலையை சுற்றி வர்றோம் 14 கிலோமீட்டர். ஸோ தரிசித்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. சஸ்மி குட்டி வெளியவும் உண்டியில் பார்த்துட்டாங்க. ஸோ அங்கேயும் அவங்க காணிக்கையை செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்களோட வேலை இன்னும் முடியலைங்க, தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. பாரு, இங்கே ஒரு உண்டியல் வெளியே. ஸோ இந்த உண்டியிலையும் காணிக்கை செலுத்தினா தாங்க அவங்க கிளம்புவாங்க. அவ்வளோதாங்க, இனிமேல் நம்ம வெளியே வந்துட்டோம். இனிமேல் சஸ்மி குட்டிக்கு வந்து வேலை கிடையாது, உண்டியல் இல்லைங்க. அவ்வளோதான், நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ மறுபடியும் இந்த கோயிலுக்கு வரணும், ஸோ தரிசிக்கணும். நைட்டு நம்ம உள்ளே விடாமல் பேரிகார்ட் போட்டு வச்சுருந்த இடம் தாங்க. இப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். திருமஞ்சன கோபுரம் எவ்வளோ ஃப்ரீயாக நானும் எல்லோரும் வந்து நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக கிரிவலம் முடிச்சுட்டு அடுத்த நாள் மார்னிங் கோயில் விசிட் பண்ணுங்கள், ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். கிரிவலம் வந்துட்டு நான் பாதி பேர் வந்து கிரிவலம் வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த திருமஞ்சன கோபுரத்துக்கிட்ட நம்ம வெளியே வந்து அழகாக ரிலாக்ஸ்டாக பார்க்கலாம். இந்த இடத்துக்கிட்ட நீங்கள் கிரிவலத்துக்குலாம் வந்து நிற்க முடியாது, அவ்வளோ பேர் வெளியே வந்துட்டுருப்பாங்க. நைட்டு இந்த இடத்துல தாங்க வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. பிரசாதம்லாம் வெளியே நின்று பேரிகேடுக்கு வெளியே நின்று நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் நைட்டு. நீங்களும் அண்ணாமலையாரை தரிசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Shivash.